நாங்க வந்து இந்த புலிவலம் பகுதியில இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழர் நிலத்துல எத்தனையோ கட்சிகள் இந்த தமிழ்நாட்டுல இருந்தாலும் இன்னைக்கு நாங்க இந்த பகுதிக்கு எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 30ஆம் தேதி இந்த மண்ணு மலடாக கூடாது என்று பல்வேறு அர்ப்பணிப்பு உணர்வோட இயற்கை விவசாயத்துல மக்களுக்கு பல்வேறு போதனைகளை போதிச்சு இந்த மண் இயற்கையா இருக்கணும் அப்படின்னு போராடிய நம்ம ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மாதத்துல ஜனவரியில 14ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ் தேசமே கொண்டாடக்கூடிய நம்முடைய தமிழர் திருநாள் வேற இருக்கு. இதெல்லாம் முன்னிட்டு ஒவ்வொரு கிராமமா நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இந்த மாதிரி கிராமந்தோறும் ஒரு ஒரு பகுதியா மக்களை நோக்கி போய் இந்த கட்சி எதற்காக வந்து இந்த தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி இத்தனை கட்சிகள்லாம் இருக்கும்போது நாங்க எந்த கோட்பாடு கொள்கைகளை முன் வச்சு இந்த நிலத்துல அரசியல் செய்யறோம், இனி எப்பேற்பட்ட அரசியலை நாங்க முன்னெடுத்து போறோம், இந்த மக்களுக்கு எந்த மாதிரியான நலத்திட்டங்கள்லாம் எங்களுடைய ஆட்சியில நடைபெற போகுதுன்றதெல்லாம் நாங்க எடுத்துரைச்சு உங்களுக்கு வந்து இந்த மரக்கன்றுகள்லாம் கொடுத்து தமிழர் திருநாளுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர்,
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Welcome to my channel தமிழும் அறமும். நான் உங்கள் ஜி. இப்ப நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோளிங்கர் தொகுதியில உள்ள புலிவலம் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் நிக்கிறோம். இங்கேயும் இன்னைக்கு வந்து மர கன்றுகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து இங்க வந்து இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் உள்ள சகோதரர் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறார். அவர் பேர் ரகுராமன். அவர் வந்து ஆதி தமிழர் சமூகமான பறையர் சமூகத்தை சார்ந்தவர். இங்க வந்து நாம ரெண்டு கட்சியில உள்ள உறவுகளையும் நாம பாக்குறோம், வன்னியர்களையும் பாக்குறோம், பறையர்களையும் பாக்குறோம்னு சொல்லும் பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிகளையும் பாக்குறேன், வன்னியர் பாமக அவங்களுடைய கொடியையும் பார்க்க சொல்லி, அதையெல்லாம் தாண்டி வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த இடத்துல வந்து எதனால, எந்த வகையில நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு வித்தியாசமா தெரியுது, இல்ல எதனால உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி நீங்க நோக்கி வந்தீங்க?
மற்ற மத அரசியலும் சரி, ஜாதி அரசியலும் சரி, எல்லாத்தையும் பின் உதறிட்டு முன்னாடி நம்ம எல்லாம் சமம், ஆணுக்கு பெண் சமம் என்று கருதாமல் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற ஒரு கொள்கையோட ஒரு முழக்கத்தோட வர கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுவும் இல்லாம தெலுங்காரங்கெல்லாம் வந்து நம்மள ஆள்ற அளவுக்கு நம்ம இன்னும் பின்தங்கி போயிட்டோம். நம்ம வந்து உலகத்தையே ஆண்ட மொழியிலிருந்து வந்தவங்க, நம்ம பரம்பரையில வந்தவங்க நம்ம. அப்படியேப்பட்ட கட்சி, அப்படியேப்பட்ட இது பரம்பரையில இருந்து வந்துட்டு இப்ப நம்ம மத்தவங்களால ஆளப்படுறோமே அப்படின்ற ஒரு உணர்வை எங்களுக்குள்ள செலுத்தி ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்குள்ள பதிய வச்சு அதனால நாங்க வந்து இந்த கட்சியை வந்து நோக்கமே அதுதான்.
எங்க உங்களுக்கு அண்ணன் சீமானோட பேச்சு உங்களை எங்க தொட்டுச்சு?
அவரு சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம்.
இல்ல, அதுல முதல் முதலாக இவரு சரியா பேசுறாருன்னு உங்களுக்கு தோணி இருக்கும்ல, அது எங்க?
ஆமா, விவசாயத்தை பத்தி ரொம்ப நல்லா பேசுவாரு. இன்னும் இயற்கை விவசாயம்ன்றத அழுத்தம் திருத்தமா பேசுவாரு. நம்மாழ்வார் பத்தி நிறைய பேசுவாரு. அதுவும் இல்லாத ஈழத்தமிழை பத்தி நிறைய பேசுவார். நம்மள வரலாறை பத்தி நிறைய பேசுவாரு. அதெல்லாம் கேட்டுதான் நான் நாம் தமிழர்ல இணையணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்தது. முத முத நான் சேர்ந்து 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இருந்தாலும் என்ன பறைய சமூகமா இது வரைக்கும் நான் இந்த கட்சியில பயணிக்கிறேன். இது வரைக்கும் பறைய சமூகமா என்னை யாரும் தாழ்த்தியோ பார்த்தோ பேசியோ யாரும் அந்த மாதிரி நடந்துக்கொண்டும் கிடையாது. அதனால இந்த கட்சியில இன்னும் நான் பயணிக்கணும்னு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இன்னும் இருக்கு. இதே மாதிரி எல்லா எங்க ஊர்லயும் சரி நிறைய நடந்திருக்கு. எனக்கு நினைவு தெரிஞ்சு நாங்கெல்லாம் அந்த ஊர் பக்கமா போக மாட்டோம், இந்த ரோடு பக்கமா போக மாட்டோம், ஏரியில தான் சுத்திட்டு போவோமே
ஓஹோ, ஏன், எதனால? முன்னாடியா?
நாங்க. ஆமா, இதுக்கு முன்னாடி
ஓஹோ, இந்த ரோட்ல நடக்கூடாதா?
இந்த ரோட்ல நடந்து போக மாட்டோம், அந்த பக்கம் ஏரி வழியா தான் போவோம். எனக்கு நினைவு தெரிஞ்சு.
ஓஹோ, இப்போ அப்படித்தானே? இல்ல இப்ப பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி என்ன சின்ன பையன் நினைவு இருக்கும்போது அந்த பக்கம் போவோம்.
ஓகே. ஓ,
ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஊர்ல கை வைக்க மாட்டாங்க போலீஸ்காரே கூட, நம்ம காலனியில தான் கை வைப்பாங்க.
ம், ஓஹோ,
போலீஸ்காரங்க வந்து இங்கதான் பிடிச்சுன்னு போவாங்க. எல்லா இதுவும் இங்கதான்.
அதாவது அந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கு தொடர்பே இல்லைனாலும் உங்களை தான் வந்து.
எங்க ஊர்லயும் சம்பவம் நடந்திருந்தா கூட தொடர்பே இல்லைன்னு எங்களை தான் ஃபர்ஸ்ட் பிடிப்பாங்க.
ஓஹோ,
எங்க அப்பா ரோட்டு மேல ஒரு டைம் போகும்போது குடிச்சிட்டு 4 பேர் அடிச்சிருக்காங்க.
ம், ஓஹோ,
காவல் தள்ளி, முச்சடி காவல் தள்ளி அடிச்சிருக்காங்க. அது என்கிட்ட சொல்லுவாரு அப்பப்போ, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீயும் ஏதாச்சும் மாற்றம் நடக்கணும் அப்படின்ட்டு எனக்கு நிறைய சொல்லிட்டே இருப்பாரு.
ஓகே, ம்,
அவரும் நிறைய விவசாயம் பண்றவர் தான்.
ஓகே.
இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய என்கிட்ட சொல்லியிருக்காரு. அது மூலியமா எனக்கு ஏறி ஏறி என் மனசுக்குள்ள இப்போ அண்ணா பேச பேச அவர்கிட்ட நான் பயணிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நான் இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சேன்.
இப்போ நீங்க சொன்னீங்களே, இப்போ உங்க அப்பால இருந்து இந்த சாதிய கொடுமைகள் இன்னைக்குதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது, நான் என்ன கேக்குறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து உங்களுக்காக தானே இருக்குது, அப்ப அதெல்லாம் விட்டுட்டு ஏன் நாம் தமிழர்?
அப்ப இருந்து.
எங்க ஊர்ல வந்து 2004 அப்போ ஜாதி கலவரம் நடந்தது.
ம். ஓகே.
எங்க காலனி ஆளுங்களே ஒருத்தர் வெட்டிட்டாங்க. அப்போ வந்து வெட்டின ஊரு, ஆனா எங்க பிடிச்சது வந்து காலனி ஆளுங்களை தான் பிடிச்சாங்க.
ம். ஓஹோ.
எங்களை பிடிச்சின்னு போயிட்டு தான் 3 மாசமா ஜெயில வச்சு அடிச்சு கொடுமைப்படுத்தினாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அப்போ வந்து குரல் கொடுத்தாரு திருமாவளவன் ஐயா வந்து அப்போ வந்து குரல் கொடுத்தாரு.
ம். சரி.
இப்போ வந்து நடக்குது, அதுக்கு வந்து இருக்காங்க அதுக்குன்னு கட்சியில ஆளு. இப்ப யாரும் அதை பத்தி கேர் பண்றவங்க, அதாவது அதுக்கான ஒரு வழிமுறையை சொல்றதுக்கோ இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு எடுத்து நடத்துறதுக்கும் ஆள் இல்லை.
ம். ஓகே.
ஆனா எலெக்ஷன் அப்போ மட்டும், தேர்தல் ஆணையம் அப்போ மட்டும் வந்து இதுக்கு ஓட்டு போடுங்க அது ஓட்டு போடுங்கன்னு மட்டும் துணியை தூக்கி துண்டை போட்டுக்கின்னு வருவாங்க.
ம்.
அதுல அதனால எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரியா தெரிஞ்சதுனால எது நம்மளுக்கு கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குதோ அதுல போய் சேருவோம்.
ஓகே. ம்.
கட்சி வந்து ஆட்சி பிடிக்கிற வரைக்கும் ஒரு பேச்சு, ஆட்சி பிடிச்சது அப்புறம் ஒரு பேச்சு இருக்கக்கூடாது.
ஓகே.
இந்த கட்சியில போனா கரெக்டா இருக்கும்ட்டு இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்தேன் நானு.
இப்ப இந்த பகுதிகளில் முன்ன விட சாதிய இதெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதற்கு சீமான் அவருடைய பேச்சுக்கள் ஒரு காரணமா?
ஆமா, இப்போ என்னையும் எடுத்துக்கிட்டாலும் நானும் ஏதாச்சும் நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா முதலா போய் நிற்பேன்.
ஓகே.
நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நான் ஒரே நம்ம செயலாளர் தொகுதி செயலாளருக்கு நான் போன் வச்சேன்னா நின்ன இடத்துல இருந்தே ஒரே நிமிஷத்துல போன் வச்சு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு.
ஓகே.
அதுக்காக அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம இந்த கட்சியை ஒருங்கிணைத்த ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவரால் இப்ப நான் நல்ல பசங்களுக்கு நல்ல தொண்டுங்களை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
படிக்கிற பசங்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்கேன் அவரால்.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கம்பெனில இப்போதான் ஒரு மாசமா தான் ஆச்சு நான் ஜாயின் பண்ணி.
ஓகே.
இங்க பக்கத்துல இருக்க டிஎஸ் கம்பெனில.
சரி.
எப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க சமூகத்துக்கும் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் இங்க.
ம்.
அதாவது கூலி வேலை செஞ்சாதான் எல்லாரும் படிச்சிருக்காங்க. நானும் படிச்சேன் இதுக்கு முன்னாடி. இப்பதான் ஒரு மாசமா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கூலி வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஏதோ ஒரு அதாவது ரெக்கமெண்டேஷன் சொல்றாங்க, ரெக்கமெண்டேஷன் மூலியமா போனாதான் இங்க வாய்ப்பு கிடைக்குது.
ம். ம்.
சராசரி மனுஷனுக்கான உரிமை இங்க கிடைக்கிறதே கிடையாது. எங்க ஊர்ல கம்பெனி இருந்துக்குன்னு எங்களுக்கு முதல் உரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க இங்க.
ஒரு கேள்வி, திருமாவளவன் அவருக்கும் சீமான் அவருக்கும் உங்களுடைய பார்வையில என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
மாற்று அரசியலுக்காக உள்ள வந்த திருமாவளவன் ஐயா வந்து இப்போ அரசியலை மட்டுமே தான் பண்ணிட்டு இருக்காரே தவிர மக்கள் குறைய தேக்கிறது இல்லை.
உங்க சமூகத்துக்குமே அவர் குரல் கொடுக்குறதுங்கிறீங்களா?
எங்க சமூகத்துக்குமே சரி இப்போ வந்து சுயநல அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. ஒரு சுயநல அரசியல் பண்றாருங்கிறீங்களா? நீங்க எங்க வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு ஈர்க்கப்பட்டீங்க?
நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நான் அண்ணனை இது வரைக்கும் நேர்ல பார்த்தது கிடையாது. இருந்தாலும் இங்க லோக்கல் ஏரியால எங்காவது மீட்டிங் அடிச்சால் ஒரு ஓரமா இருந்துட்டு அண்ணனை பார்த்துட்டு அண்ணன் பேச்சை கேட்டுட்டு சந்தோஷமா வருவேன்.
ம்.
எத்தனையோ கட்சிகள் உள்ள வந்திருக்காங்க.
டக்குன்னு சொல்லுங்க. ஆ.
நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கட்சிக்கார் வந்திருக்காங்க. ஆனா இருந்தாலும் ஒருத்தர் கூட நம்மளுக்கு தேவையான உதவிகள் பண்ணல.
உங்களுடைய பார்வையில பேர் தான் மக்களுக்கான கட்சிங்கிறீங்க.
ஆமா, ஒவ்வொரு அண்ணனுங்களும் அண்ணன்மார்களும் நம்மளுக்கு குரல் கொடுக்குறாங்க, வந்து சப்போர்ட் பண்றாங்க. அதனால அந்த கட்சியை நம்ம பிடிச்சிருக்கு. இனிமேல் கட்சியில ஆட்களை சேர்ப்போம், போராடுவோம், புரட்சி செய்வோம்.
ஓகே, சரி.